மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முடியும். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும் நமக்கு. ஸோ இங்கே பார்த்துங்க, 36 31 எவ்வளோ? 67. 67 ப்ளஸ் 13 70 80. இந்த 3 செத்தா 80 வருது. இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 80 இது 50. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இது என்ன வரும்? இந்த 2 செத்தா 79, இது 50 அப்படின்னாக்கா இது 79 மைனஸ் 50 இது 29. சரிங்களா? இது 29னா இங்கே என்ன வரும்? இந்த 4 எண்கள் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் 130 கொடுக்கணும். இது 2 செத்தா 79, இது 36. 79 ப்ளஸ் 6 85, 85 ப்ளஸ் 30 115. இது 3 செத்தா 115, இந்த 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 115 இது 15. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 2 சேர்த்தா 61 அதுலேயும் கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்துங்க, 52 ப்ளஸ் 31 எவ்வளோ? 83. 83 ப்ளஸ் 13 96. இந்த 3 சேர்த்தா 96, 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 96 இது 34. சரிங்களா? இது 34. அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 நமக்கு கிடைக்கணும் நமக்கு. ஸோ 51 ப்ளஸ் 34 85, 85 ப்ளஸ் 13 98. இந்த 3 சேர்த்தா 98, 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 98 இது 32. சரிங்களா? இதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? ஸோ டயகனல்ஸ் நமக்கு 130 கொடுக்கணும் நமக்கு. ஸோ 36 ப்ளஸ் 29 எவ்வளோ? அதை 36 35 ப்ளஸ் 30ன்னு போட்டுக்கலாம். 35 ப்ளஸ் 30னா 65, 65 ப்ளஸ் 32 67 97. இது 3 சேர்த்தா 97, 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 97 இது 33. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? இப்போது 52 ப்ளஸ் 29 எவ்வளோ போடலாம்? 51 ப்ளஸ் 30ன்னு போட்டுக்கலாம். 51 இங்கேருந்து உனக்கு கடன் வாங்கி கொடுத்தாக்கா 30 ஆயிடுறது. 51 ப்ளஸ் 30னா 81, 81 ப்ளஸ் 33, 81 ப்ளஸ் 3 84, அப்புறம் 30 94 104 114. இது 3 சேர்த்தா 114, 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 114 16. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்?
இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? 51 ப்ளஸ் 33 எவ்வளோ? ஸோ 84. 84 ப்ளஸ் 16 100. இந்த 3 சேர்த்தா 100, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 100, இது 30. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? இப்போ பார்த்துங்க, 30 ப்ளஸ் 36 66, 66 ப்ளஸ் 15, 66 ப்ளஸ் 5 71, 71 ப்ளஸ் 10 81. இந்த 3 சேர்த்தா 81, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 81, இது 49. சரிங்களா? இப்போது இந்த எண் என்ன கண்டுபிடிக்கலாமா? ஸோ இந்த 4 சேர்த்தா 130. சரிங்களா? 32 ப்ளஸ் 33 65, 65 ப்ளஸ் 51, 65 ப்ளஸ் 1 66, 66 ப்ளஸ் 50 76, 86, 96, 106, 116. இந்த 3 சேர்த்தா 116, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 116, இது 14. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு மாயச்சதுர புதிரை நம்ம முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். சரிங்களா? ஒரு மாயச்சதுர புதிர் நம்ம தீர்வு காண்றதுக்குள்ளே ஒரு நூற்றுக்கணக்கான கூட்டல் கழித்தல்லாம் போட வேண்டியிருக்குது. இதை நம்ம ஒரே ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருவோம். சரிங்களா? இங்கே பார்த்துக்குங்க, இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் இந்த உட்சதுரம் எடுத்துட்டு செக் பண்ணுவோம். 44 ப்ளஸ் 23 எவ்வளோ? உங்களுக்கு 67. 67 ப்ளஸ் 57, 67 ப்ளஸ் 7 எவ்வளோ? 74. 74 ப்ளஸ் 50 எவ்வளோ? 84, 94, 104, 114, 124. இது 3 சேர்த்தா 124 ப்ளஸ் 6 130. ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் 130ன்ட்டு. சரிங்களா? இப்போது இதை பார்ப்போம். சரிங்களா? 58 ப்ளஸ் 41 எவ்வளோ? 99. 99 ப்ளஸ் 8 எவ்வளோ? 107. 107 ப்ளஸ் 23 130. சரிங்களா? ஸோ ஒரு ரோ பார்த்துட்டோம், ஒரு காலம் பார்த்துட்டோம். ஒரு டயகனல் பார்ப்போமா? 5 ப்ளஸ் 8 எவ்வளோ? 13. 13 ப்ளஸ் 57 எவ்வளோ? 60, 70. 70 ப்ளஸ் 60 130. ஒரு டயகனல் பார்த்துட்டோம். இந்த டயகனல் பார்ப்போமா? 43 ப்ளஸ் 42 85. 85 ப்ளஸ் 23 88, 98, 108. 108 ப்ளஸ் 22 130. சரிங்களா? ஸோ இதே போல் இது சென்டர் 2 by 2 மட்டும் பார்த்துருவோம். 23 ப்ளஸ் 57 60 80. 80 ப்ளஸ் 42 122. 122 ப்ளஸ் 8 130. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது. இதை நம்ம பசங்க படிக்கும்போது தெரிஞ்சிக்கும்போது கணிதத்தில் இயல்பாகவே அவங்களுக்கு ஆர்வம் வந்துடுறது. கணிதத்தின் மேலே இருக்கிற பயம் போயிட்டு அவங்க ஆர்வமாக கணிதம் படிக்க ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதே போல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.